நேர்கள் அனைவருக்கும் சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சரிகமப சீனியர் 5 நடுவர்களை உருக வைத்த சுவிஸ் வாழ் ஈழத்தமிழர் பிரசாந்த். ஈழத்திலிருந்து அகதியாக சுவிட்சர்லாந்திற்கு புலம்பெயர்ந்த இளைஞர் ஒருவர் தனது திறமையினை வெளிக்காட்டி அரங்கத்தை மெய்ச்சிலிர்க்க வைத்துள்ளார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சரிகமப நிகழ்ச்சியில் சீனியர் சீசன் 5க்கான மெகா ஆடிஷன் பிரேமோ காட்சி வெளியாகி தற்போது ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. பொதுவாக ரியாலிட்டி நிகழ்ச்சிகளுக்கு மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் வரவேற்பு அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பாடல் நிகழ்ச்சிக்கு என்று ஒரு தனியர் ரசிகர் பட்டாளமே இருக்கிறது என்றால் மிகையாகாது. இதில் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட சுவிஸ் வாழ் இளைஞர் பிரசானும் கலந்து கொண்டுள்ளார். பிரசான் இலங்கை குடியுரிமை இல்லாமலும் சுவிஸ் குடியுரிமை இல்லாமலும் 30 நாள் விசாவில் இந்தியா வந்து சரிகமப சீனியர் 5 நிகழ்ச்சியில் பாடியிருப்பது அனைவரது மனதையும் உருக வைத்திருக்கிறது. மேலும் முதன் முதலாக இந்த நிகழ்ச்சியில் பாடி நடுவர்களை உருக வைத்து கோல்டன் பரிசையும் வாங்கியிருக்கிறார் பிரசாந்த். பிரசாந்த் குடும்பம் கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு இலங்கையிலிருந்து அகதியாக சுவிஸுக்கு சென்றிருக்கிறார்கள். இவருடைய வீட்டில் இவருக்கு 3 தம்பிகளும் இருக்கிறார்களாம். மொத்த குடும்பமும் இப்போது சுவிஸ் நாட்டில் வாழ்ந்து வந்தாலும் அங்கு இன்னும் குடியுரிமை கிடைக்கவில்லை. அதுபோல இலங்கையிலும் இவர்களுக்கு குடியுரிமை இல்லை. இதனால் தாங்கள் பல கஷ்டங்களை அனுபவித்ததாக கூறியிருக்கிறார். மேலும் பிரசாந்த் பேசும்போது, தனக்கு தெரிந்தது இசை மட்டும்தான். என்னுடைய மனதில் பல கஷ்டங்கள் இருக்கும்போது நான் பாடலை மட்டும்தான் என் துணையாக கொண்டிருக்கிறேன். அந்த பாடலை நம்பி நான் கடந்த வருடத்திலும் சரிகமப நிகழ்ச்சியில் ஆடிஷனில் கலந்து கொண்டேன் என கூறியிருக்கிறார். ஆனால் அதை வெற்றி பெற்றாலும் என்னால் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதுபோல இந்த சீசனிலும் நான் தெரிவு செய்யப்பட்டாலும் கூட என்னால் தொடர்ந்து கலந்து கொள்ள முடியாது. காரணம், நான் 30 நாள் விசாவில் தான் இந்தியாவுக்கு வந்திருக்கிறேன். வரும் ஜூன் 3ஆம் திகதி இந்தியாவை விட்டு நான் போய் ஆக வேண்டும் என்று கண்கலங்கி பேசியிருந்தார். சரிகமப லிட்டில் சேம்ஸ் நிகழ்ச்சியின் இறுதிச் சுற்று கடந்த வாரம் நிறைவடைந்தது. இதில் வெற்றியாளராக திவினேஷ் தெரிவு செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.